அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ் பிழையின்றி எழுதுவதற்கும் படிப்பதற்குமான பயிற்சிகளை தொடர்ந்து வழங்கி கொண்டு வருகிறேன். இன்று நாம் இ வரிசை ஈகார வரிசையில் அமைந்துள்ள சொற்கள் 100 சொற்கள் உங்களுக்கு வழங்கியுள்ளேன். அதை பார்த்து பயன்பெறவும் இந்த காணொளியில். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இ ஈ வரிசை சொற்கள், அதாவது உயிரெழுத்து இ, குறில் ஈ, நெடில். இது 2 மாத்திரை, இது 1 மாத்திரை. இதில் உயிர்மெய் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் எல்லாமே இந்த 247 தமிழ் எழுத்துக்களும் கலந்துள்ள சொற்களை தான் உங்களுக்கு வழங்கி வருகிறேன். இ லை இலை, ஈ இ இஞ்சி இஞ்சி, இ ச இல் ஈசல். அப்போ நீங்கள் இதை எழுதும் பொழுது சொல்லிக்கொண்டே எழுத வேண்டும். அதாவது ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிக்கொண்டே எழுத்துக்களை தனித்தனியாக சொல்லிக்கொண்டே எழுதும் பொழுது அந்த எழுத்துக்களை நீங்கள் எளிதில் அடையாளம் கண்டு கொள்ளலாம். இ இட்டலி இட்டலி, இ இட்டி ஈட்டி, இ ல நீ இர் இளநீர். அப்போ நெடிலுக்கு கொஞ்சம் நம்ம 2 மாத்திரை கால அளவு ஒலிக்கணும். இ ச இன் ஈசன், இ ர ஹு இறகு, இ ஹை ஈகை, இ ரா இல் இறால், இ இச்ச ம ர இம் ஈச்சமரம், இ இந்தியா இந்தியா, ஈ ரோடு ஈரோடு. அதற்கடுத்து கி கி வரிசையில் கி லி கிளி, கீ ரி கீரி, கி ந ரு கிணறு, கி இற்று கீற்று, கி லி இஞ்ச இல் கிளிஞ்சல், கி த இம் கீதம், கி இன் ந இம் கிண்ணம், கீ ரி இப் கீரி பி இல் லை கீரி பிள்ளை, கி ரா இம் பு கிராம்பு, கீரை கீரை, கி ரா ம இம் கிராமம், கீழடி கீழடி. அதுக்கடுத்து சி சி வரிசை சொற்கள். சி இங் க இம் சிங்கம், சி ர ஹ இம் சீரகம், சி ரு இத்தை சிறுத்தை, சி தா இப் ப ழ இம் சீதாப்பழம், சி ல இந் தி சிலந்தி, சி இட்டு சீட்டு, சி இற்பி சிற்பி, சீடை சீடை.
சி ரு வ இன் சிறுவன். சி தை சீதை. சி ரு மி சிறுமி. சி நா சீனா. சி இத் தி ரை சித்திரை. சி இர் ஹா ழி சீர்காழி. அப்போ இந்த சீக்கும் இந்த சீக்கும் இந்த சீக்கும் வித்தியாசம். இது வந்து சீ சீரகம்னு சொல்கிறோம். இது வந்து சி குறில் சிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் தி தீ வரிசைக்குள்ள சொற்கள். தி மி இங் கி ல இம் திமிங்கிலம். தி இ பே இட்டி தீப்பெட்டி. தி ரு ம ந இம் திருமணம். தி ப இம் தீபம். அப்போ இதெல்லாம் நெடில். தி ரு ம ஹ இல் திருமகள். தி பா ப லி தீபாவளி. தி இன் நை திண்ணை. தி இர் இத்த தீர்த்த ம லை தீர்த்தமலை. அப்போ இதெல்லாம் ரெண்டாக கூட நம்ம பிரித்து படிக்கலாம். தி ட இல் திடல். தி இ க தி இர் தீக்கதிர். தி ரு இ கு ர இல் திருக்குறள். தி வி ப இத்து தீ விபத்து. அடுத்து வந்து நீ நீ, அதாவது இது வந்து குறில் நீ, இது வந்து நெடில் நீ. இந்த வரிசையில் உள்ள சொற்களை பார்க்கலாம். நீ ல வு நிலவு. நீ ல இம் நீலம். நீ ல இம் நிலம். இது வந்து நீலம் நிறத்தை குறிக்கும். இது வந்து நிலம் பூமியை குறிக்கும். நீ இர் நீர். நீ தி நிதி. நீ இச்ச இல் நீச்சல். நீ ரை கு ட இம் நிறைகுடம். நீ ல வா ந இம் நீலவானம். நீ தி நீ லை நிதிநிலை. நீ ல நீல மே ஹ இம் நீலமேகம். நீ தி நிதி. நீ ரு வ ந இம் நிறுவனம் நிதி நிறுவனம். நீ தி நீதி. ப தி பதி நீதிபதி. அப்போ நம்ம படிக்கும் பொழுதே ஒரு சொல் எளிமையாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நீரை நிறை, கூ ட இம் குடம், நிறை குடம் அப்படின்னு சேர்த்து படிக்கலாம். அதற்கடுத்து பி பி வரிசையுள்ள சொற்கள். பி இன் ந இல் பின்னல். பி it ரு it beetroot. B ரு இன் தா பிருந்தா. வ ந இம் வனம் பிருந்தாவனம். பி ரோ பீரோ. பி ர பிற. ப இன் த இம் பிரபந்தம். பி ட பீட. பூமி பீடபூமி. பி ர பா பிரபா. ஹ ர இன் பிரபாகரன். பி ர இங் கி பீரங்கி. பி ரா ந வா யு பிராணவாயு. பி ட இம் பீடம். பி ர இன் டை பிரண்டை. பி தி பீதி.
அதே போல் பார்த்திங்கன்னா அடுத்து இது வந்து குறில் மீ, இது வந்து நெடில் மீ. அப்போ மீ வரிசை சொற்கள், மீ வரிசை சொற்களை பார்க்கலாம். மீ இன் ந இல் மின்னல், மீ இன் மீன், மீ it டா இ மிட்டாய், மீ it ட இர் மீட்டர், மீ ல ஹா இ மிளகாய், மீ இல் பா இர் வை மீள் பார்வை, மீ ல ஹு மிளகு, மீ இத் தே இன் மீத்தேன், மீ இத் ர இன் மித்திரன், மீ இன் ஜூ இர் மீஞ்சூர், மீ நி மினி, வே இன் மினிவேன், மீ த இம் மீதம். இதுபோல் நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே எழுதலாம். அதற்கடுத்து வி வி, இது வந்து வி குறில், இது வந்து வி நெடில். வி ர இல் விரல், வீடு வீடு, வி சி ரி விசிறி, we in வீண், சே ல வு வீண் செலவு, வி ழி விழி, வி த இம் வீதம், வி ர ஹு விறகு, வி இ க இம் வீக்கம், வி லை விலை, வி ர வீர, வ ந இ க இம் வீர வணக்கம், வி நா வினா, வி ரா இப்பு வீராப்பு. இதுபோல் அதாவது தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே கலந்த சொற்கள் 100 சொற்கள் உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். இந்த ஒவ்வொரு சொல்லையும் 5 முறை நீங்கள் சொல்லிக்கொண்டே எழுதி தமிழை பிழையில்லாமல் படிப்பதற்கும் எழுதுவதற்கும் பயிற்சி எடுக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இதற்கு அடுத்து வந்து ஊ வரிசை சொற்களை வந்து உங்களுக்கு வழங்குகிறேன். நன்றி.